மலத்துடன் வந்து ரத்தம் வர்றது சாதாரண மலச்சிக்கல் தொடங்கி மலக்குடல் புற்றுநோய் வரைக்கும் எதனால் மலத்துடன் வந்து ரத்தம் வெளியாகுது, இதற்கு என்னென்ன காரணங்கள், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மலத்துடன் வந்து ரத்தம் வர்றது, ஸோ இந்த ஒரு விஷயம் சாதாரண மலச்சிக்கல் தொடங்கி மலக்குடல் புற்றுநோய் வரைக்கும் இது ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்குது. எதனால் மலத்துடன் வந்து ரத்தம் வெளியாகுது, இதற்கு என்னென்ன காரணங்கள், ஸோ என்னென்ன உணவு முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சாதாரணமாக மலத்தினோட ரத்தம் வருது அப்படிங்கிறது ரெண்டு வகையாக வந்து பார்க்கலாம். ஸோ மலத்தோட வந்து ஒரு fresh blood, brick red colour, அது நல்ல சிவப்பு நிறத்தில் வந்து ரத்தம் வருது அப்படிங்கிறது ஒரு வகையான ஒரு விஷயம். இன்னொன்று மலத்தோட மிக்ஸ் பண்ணி வந்து ரத்தம் வர்றது, சிலருக்கு வந்து அந்த ரத்தத்தினுடைய கலர் வந்து மாறி இருக்கிறது, இது வந்து இரண்டாவது வகை. ஸோ மலத்தோட வரக்கூடிய ரத்தத்தினுடைய நிறத்தை வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து உங்களுக்கு மலத்தோட வரக்கூடிய ரத்தம் வந்து நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்குது. மலம் போன பிறகு உங்களுக்கு சொட்டு சொட்டாக ரத்தம் வந்து வர்றது, மலம் போகும்போது நல்ல ஒரு வலி இருக்குது அப்படின்னா இது வந்து மூலத்தினால வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக வந்து இருக்கலாம். ஸோ இது வந்து உள் மூலமாக வந்து இருக்கலாம், இல்லை வெளி மூலமாக வந்து இருக்கலாம். ஸோ மலத்தினோட ஃப்ரெஷ் பிளட்டு வருது அப்படின்னா இது வந்து முதன்மையான காரணமாக இருக்கலாம். ஸோ அடுத்தது நமக்கு அந்த மோஷன் போகும்போது நல்ல ஃப்ரெஷ் பிளட்டே வந்து மலத்தினோட மேலே ஒட்டியே வந்து வருது அப்படின்னா மலக்குடலில் வந்து சின்ன சின்ன சதை வளர்ச்சிகள் வந்து இருக்கலாம். இதாவது பாலிப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பாலிப்ஸ் வந்து சாதாரணமான ஒரு கட்டியாகவும் வந்து இருக்கலாம், நாளடைவில் புற்றுநோய் கட்டியாகவும் வந்து மாறலாம். ஸோ இதுவும் வந்து மலத்தினோட நல்ல சிவப்பு நிறத்தில் வந்து ரத்தம் வெளிவர்றது, மலத்தின் மேலேயே ஒட்டி வரக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு அறிகுறி வந்து பாலிப்ஸில் வந்து இருக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோஷன் போகும்போது நல்ல ஒரு வலி இருக்கும், தொடர்ந்து ஒரு 2-3 நாள் வந்து மலச்சிக்கல் வந்து இருந்திருக்கும். அதனை தொடர்ந்து மலம் போகும்போது அதனோட ஒட்டியே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வலியோட ஒரு கோடு மாதிரி ரத்தம் வந்து வெளியே வருது அப்படின்னா இது ஆசனவாய் வெடிப்பாக வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அந்த மலத்தினோட வெளிப்படக்கூடிய அந்த ரத்தம் அப்படிங்கிறது நல்ல சிவப்பு நிறத்தில் தான் வந்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு மோஷன் போன பிறகு நல்ல ஒரு வலி வந்து இருக்கும். ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் வந்து எனக்கு அந்த வலி இருக்குது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஸ்கூல் காலேஜ் போகக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களை தான் இந்த ஃபிஷர் அப்படிங்கிறது அதிகமாக பாதிக்கும். ஸோ இவங்களுக்கு அந்த மோஷன் போன உடனே வரக்கூடிய எரிச்சல்னால மோஷன் போகணும் அப்படின்னாலே எனக்கு ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு இந்த வலியோட அளவு இருக்கும். ஸோ மற்ற நேரங்கள் எல்லாமே அவங்களுக்கு நார்மலாக தான் வந்து இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து அவங்களுக்கு சிவப்பான ரத்தம் தான் வந்து வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மலக்குடலில் வந்து அங்கங்கே சின்ன சின்ன வீக்கங்கள் வந்து உண்டாகி அதனால் வந்து மோஷன் போகும்போது நல்ல ஃப்ரெஷ் பிளட்டும் இருக்கும், அதனோட வந்து சீலும் கலந்து வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் அந்த மாதிரியான ஒரு நிலையில் கிரான்ஸ் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸில் வந்து வரும். ஸோ இதுலேயும் வந்து ஃப்ரெஷ் பிளட்டு வரும். பட் சிலருக்கு வந்து அது கூட வந்து சீல் கலந்து வரலாம். அதே மாதிரி வந்து அது கூட வந்து சளி மாதிரி வந்து கலந்து வரலாம், சீதபேதி மாதிரி இருக்கும் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து ரொம்ப காமனாக வந்து இருக்கும். அடுத்தது சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலம் கழிக்கும் போது நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்து அவங்களுக்கு மலத்தோட ரத்தம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சிறுகுடலுடைய கீழ் பகுதியிலேயோ அதே மாதிரி மலக்குடலோட மேல் பகுதியிலேயோ வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை அங்கே வந்து புண்களோ வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த மோஷன் போகும்போது நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்து மலத்தோட வெளியே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களுடைய சிறுகுடலோட கீழ்ப்பகுதியிலையோ இல்லை மலக்குடலோட மேல் பகுதியிலையோ ஏதாவது இன்ஃபெக்ஷனோ இல்லை வந்து அங்கே ஏதாவது புண்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒரு சிலருக்கு மலத்தோட நல்ல கருமையான நிறத்தில் வந்து வெளியாகும். ஸோ இது வந்து அவங்களுக்கு வயிற்றுல அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்தது, இரைப்பை பகுதியில், அதே மாதிரி வந்து முன் சிறுகுடல் பகுதிகளில் வந்து ஏதாவது புண்கள் இருந்து அங்கே வந்து இரத்த கசிவு இருந்தது அப்படின்னா அது அங்கே இருக்கக்கூடிய ஆசிடோட மிக்ஸ் ஆகும் பொழுது கருமை நிறமாக வந்து மாறும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வந்து மலம் வந்து கருப்பாக வெளியாகிறத பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த கசிவுனால வரக்கூடியது. ஸோ இதுதான் மலத்தினோட ரத்தம் வந்து வெளியாகும் போது உண்டாகக்கூடிய அறிகுறிகள். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த மலம் கழித்தல் அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாக தொடங்கி நாளடைவில் வந்து அது ஒரு மூலமாக மாறி நிறைய பேருக்கு வந்து அது வந்து புற்றுநோயாக மாறக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ ஒரு புற்றுநோயாக இருக்குது அப்படின்னா அங்கேயும் இதே மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கும். மலத்தோட ரத்தம் வந்து வெளியாகிறது. நிறைய பேருக்கு மலம் வந்து கழிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில நாள் வந்து ரொம்ப சிரமமாக ஒரு கான்ஸ்டிபேஷனாக வந்திருக்கும். சில நாட்களில் வந்து அது டயரியா மாதிரி ஒரு 4-5 முறையாக வந்து அவங்களுக்கு டயரியா ஆகும். இந்த மாதிரி மாறி மாறி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னா அது கேன்சரோட ஒரு அறிகுறியாக வந்து இருக்கலாம். ஸோ தொடர்ந்து பசியின்மை வந்து இருக்குது, உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து வருது, அவங்களுக்கு படபடப்பு வந்து இருக்கிறது, அதே மாதிரி வந்து அவங்களோட ஹீமோகுளோபின் வந்து குறைவாக வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து மலக்குடலில் புற்றுநோயாக வந்து இருக்கலாம். நம்ம உடனடியாக மருத்துவரை பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ ஆனால் சாதாரண ஒரு மலச்சிக்கல் அப்படிங்கும் பொழுது அது வந்து எப்படி நம்ம உணவின் மூலமாக சரி பண்ணலாம். ஸோ மலச்சிக்கல் அப்படிங்கும்போது முதல்ல நல்லா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ அடுத்தது நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். காய்கறி, கீரைகள் வந்து நிறைய எடுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு மருந்துகள் எடுத்துக்கிற பொழுது அவங்களுக்கு மலச்சிக்கல் வந்து இருக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்கக்கூடிய மாத்திரைகள், இல்லை ஸ்டீராய்டு வகையான மாத்திரைகள் எடுத்துக்கும் போதும், இல்லை மனநலத்திற்காக சில மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க, அவங்களுக்கும் வந்து மலச்சிக்கல் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் மருத்துவர் கூட ஆலோசித்து நம்ம அந்த மருந்துகளை வந்து மாற்றி எடுத்துக்கிறதோ இல்லை கூடுதலாக திரிஃபலா சூர்ணம் வந்து எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல் வந்து வராமல் தடுக்கலாம். ஸோ அதே மாதிரி காலை எழுந்தவுடன் நம்ம நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வெது வெதுப்பான வெந்நீரோட சேர்த்து வந்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சை சாறு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்துப்பு. ஸோ இதை வந்து காலை வேளையில் ஒரு தேநீர் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா மலச்சிக்கலை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம டெம்பரவரியாக மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். பட் தொடர்ந்து மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா உணவு முறை மாற்றங்கள் அவசியம். அதே மாதிரி ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு சிலருக்கு தொடர்ந்து உடம்புல வந்து கேஸ்ட்ரைட்டிஸோட உடம்புல நிறைய வந்து வாய்க்கள் வந்து உருவாகும். சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அனில பித்த தொந்தம் அல்லாது மூலம் வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம உடம்புல வந்து பித்தம் அதிகரித்து அது வாதத்தோடு சேரும் பொழுதுதான் மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உடம்புல ஹீட் அதிகமாகிறது, அதனோட சேர்ந்து வந்து வாதமும் சேர்த்து அதிகமாகிறது. ஸோ அந்த மாதிரியான நிலைகளில் வாதத்தை குறைக்கக்கூடிய உணவு முறைகளும் அதே மாதிரி உடம்பை நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளும் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரியான ஒரு உணவு தான் வந்து தேங்காய். நல்லா காலை வேளைகளில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் வந்து நல்லா மென்று சாப்பிடும்போது அது மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். அதே மாதிரி மலச்சிக்கலையும் வந்து இது சரி செய்யும். மதிய உணவில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி செரிமான சக்தியும் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ மதிய உணவில் சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு வெறும் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த மூலத்தோடு வரக்கூடிய ரத்தம் வந்து ஓரளவுக்கு நிற்கும். இது எல்லாமே வந்து நம்ம ஒரு முதலுதவி சிகிச்சையாக வந்து நம்ம பண்ணலாம். பட் தொடர்ந்து மூலத்தில் வந்து நமக்கு பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி மோஷன் போகும்போது நிறைய ரத்தம் வந்து போகுது அப்படின்னா மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ மலத்தோட ரத்தம் வருது என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ ஒருவேளை மலத்தோட ரத்தம் வந்து வருது அப்படின்னா நீங்கள் காலை வேளையில் ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி மதிய வேளையில் சின்ன வெங்காயம் வதக்கி எடுத்துக்கிறது நல்லது. நல்ல நீர் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணின பிறகும் நமக்கு மலத்தோட ரத்தம் போகுது அப்படின்னா மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கு மலத்தோட ஏன் ரத்தம் வருது அதை பற்றியான உணவு முறைகளையும் பற்றி நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 2ஆம் வாரம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், 10ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635.
Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.